இன்றைய நாளுக்குரிய வார்த்தை ஒன்று தீமோத்தேயு ஆறாவது அதிகாரம் ஆறாவது வசனம். போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். போதும் என்கிற மனசு. ஆண்டவரே, இந்த நாளை எனக்கு கொடுத்தீங்களப்பா, உமக்கு நன்றி அப்பா. இந்த சரீரத்தை நீங்க கொடுத்திருக்கீங்க, உமக்கு நன்றி. நல்ல குடும்பத்தை கொடுத்திருக்கீங்க, நன்றி. நல்ல பிள்ளைகளை கொடுத்திருக்கீங்க, நன்றி. ஏ அப்பா, எனக்கு எவ்வளவு காரியத்தை செஞ்சிட்டீங்கப்பா, போதும்பா. இந்த திருப்தி வருகிறது பாருங்க. இந்த திருப்தி தான் நமக்குள்ளாக இருக்கிற அந்த தேவ அன்பை பெருக செய்கிறது. Praise the Lord. அந்த தேவ அன்பு பெருகும் பொழுது நமக்கு என்ன நடக்கிறதுனா, ஆண்டவர் மேல ஒரு வைராக்கியம் வருகிறது. இந்த வைராக்கியம் வரும்போது என்ன நடக்கிறதுனா, உலகத்தில் இருக்கிற கேடான காரியங்களுக்கு நாம தப்பித்துக் கொள்கிறோம். இன்னைக்கு இந்த உலகத்துல இந்த சத்துரு அநேக விதமான காரியங்கள், அநேக விதமான தீ அப்படியே உண்டு பண்ணி வச்சிருக்கிறான். எப்படியாவது நம்மளை அந்த தீக்குள்ள போட்டு அழிச்சிடணும் அப்படின்னு நிறைய காரியங்களை, நிறைய இச்சைகளை, நிறைய வேண்டாத காரியங்களை அப்படி உண்டாக்கி வச்சிருக்கிறான். பண ஆசை, சுய இன்பங்கள், உலகத்தின் இன்பங்கள், உலகத்தின் காரியங்கள், இப்படி அநேக தீக்களை நம்ம சுற்றிலும் உண்டு பண்ணி வைத்திருக்கிறான். எப்படியாவது அந்த தீக்குள்ள போட்டு அழுத்திடணும் அப்படின்னு. அப்ப நம்ம இதிலிருந்து தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்றால் நம்முடைய இருதயம் எப்படி இருக்கணும்? ஏசப்பா, நீர் எனக்கு கொடுத்த அந்த வாழ்க்கைக்கு நன்றி, இன்னைக்கு நீ கொடுத்து இன்னைக்கு நீர் கொடுத்திருக்கிற இந்த ஆசீர்வாதங்களுக்கெல்லாம் நன்றி என்று சொல்லக்கூடிய அந்த போதும் என்கிற மனசு நமக்கு வேணும். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவுக்கும் அப்படிதான் தீயை உண்டு பண்ணி வச்சிருந்தான். ஆனா அவங்க எப்படி தப்பித்துக் கொண்டார்கள்? போதும் என்கிற மனதுடனே கூடிய அந்த தேவ பக்தி அவர்கள் அந்த தீயிலிருந்து தப்புவித்தது. அந்த தேவ பக்தி, அந்த போதும் என்கிற மனசு அவங்களுக்குள்ளாக இல்லைன்னா அந்த சிலையை அப்படியே அழகா வணங்கிட்டு போயிருப்பாங்க, உலகத்தின் காரியத்துக்குள்ளாக விழுந்திருப்பாங்க. ஆனா அவங்க என்ன செய்யறாங்க, என்ன நினைத்து இருப்பாங்க பாருங்க. நான் அந்த சிலையை வணங்க மாட்டோம், எங்க ஆண்டவர் எங்களை பாதுகாப்பார், அவர் பாதுகாக்காட்டா கூட நாங்க வணங்க மாட்டோம் இப்படி சொல்லணும் அப்படின்னா அவங்களுக்குள்ளாக ஒரு வைராக்கியம் இருந்திருக்கணும். இந்த வைராக்கியம் இவர்களுக்குள்ளாக வந்திருந்தது அப்படின்னா அவங்களுக்குள்ளாக என்ன இருந்திருக்கணும்? தேவ அன்பு இருந்திருக்கணும். இந்த தேவ அன்பு எப்படி ஊற்றப்பட்டிருக்கணும் அப்படி என்றால் போதும் என்கிற மனசு. ஆண்டவரே, நான் சிறைப்பிடிக்கப்பட்டு தான் இந்த தேசத்திற்குள்ளாக வந்தேன், என்னை எவ்வளவு ஒரு ராஜாங்க ஒரு ஒரு பொசிஷன்ல நல்ல ஒரு அதிகாரியாக நீங்க வச்சிருக்கீங்களே, இதுக்கு நான் தகுதியே இல்லை, இதுவே போதும்பா அப்படி என்று நினைக்கக்கூடிய மனது அவர்களுக்குள்ளாக இருந்ததுனால தான் அவர்கள் அந்த தீயிலிருந்து தப்புவிக்கப்படுகிறார்கள். Praise the Lord, praise the Lord.
இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவ ஜனமே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கிறது? ஆண்டவரே எனக்கு நல்ல வாழ்க்கையை கொடுத்திருக்கீங்களே என்று சொல்லி நன்றி சொல்லக்கூடிய இருதயம் நமக்குள்ளாக இருக்கிறதா? காலையிலே நம்ம ஆண்டவருடைய சன்னிதானத்தில் போறோம். இந்த நாளை தொடங்குவதற்கு முன்பதாக என்னெல்லாம் நினைச்சு கொண்டு போறோம்? ஆண்டவரே எனக்கு அந்த வேலையில் அப்படி பிரச்சனை இருக்குது, அந்த வேலையை எனக்கு ஆசீர்வதிச்சு கொடுங்க, அந்த வியாபாரத்தை ஆசீர்வதிச்சு கொடுங்க. இப்படியாக நம்ம கேட்கக்கூடிய மனநிலைமையில ஆண்டவருடைய பாதத்தில் போய் உட்கார்றோமா? இல்லாட்டா ஏசப்பா எனக்கு நல்ல வாழ்க்கை நல்ல நாளை கொடுத்துருக்கீங்களே உமக்கு நன்றியப்பா, நல்ல குடும்பத்தை கொடுத்துருக்கீங்க, நல்ல நன்றியப்பா, நல்ல வேலை நல்ல வியாபாரத்தை கொடுத்துருக்கீங்க, உமக்கு நன்றி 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 என்று சொல்லணும். அப்படி என்று எண்ணத்தோடு கூட ஆண்டவருடைய பாதத்தில் நாம போய் உட்காருகிறோமா? இதை நம்ம சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில போதும் என்கிற அந்த மனசு நமக்குள்ளாக வந்துடுச்சுன்னா ஆண்டவர் மேல ஒரு அன்பு வரும். ஏசப்பா எனக்கு எவ்வளவு காரியத்தை கொடுத்துருக்கீங்க, உமக்கு நன்றியப்பா அப்படி என்கிற அந்த அன்பு நமக்குள்ளாக உருவாக ஆரம்பிக்கும். இந்த அன்பு தாங்க நமக்கு ஆண்டவர் மேல ஒரு வைராக்கியத்தை கொடுக்கிறது. இந்த உலகத்தில் நடக்கிற அத்தனை காரியத்தில் இருந்தும் நாம் தப்பு வைக்கப்படுவோம். நாம் ஆண்டவருக்குள்ளாக நம்முடைய வாழ்க்கை இருக்கும். God bless.